الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தில் ramalan மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நோக்க நியத்து செய்கிறேன். அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த பேருபகாரம், 13 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 14வது நோன்புக்கு தயாரான நிலையில அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமது நோன்பையும் நமது இன்னபர அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. மீதம் இருக்கிற நோன்புகளை முறையாக நோற்று இரவு காலங்களிலே தராவி தஹஜ்ஜத் போன்ற தொழுகைகளை தொழுது லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அமல் செய்து இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அருமையான முஃமின்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு சூறாவினுடைய பேர் என்னவென்று சொன்னால் சூரத்துல் அன்பியா என்ற ஒரு சூரா. நபி என்ற ஒரு வார்த்தைக்கு அரபியில நபி, நபிமார்கள் என்று சொல்வோம். அந்த நபி என்ற வார்த்தையினுடைய பன்மைதான் அன்பியா என்று சொல்வார். பல நபிமார்களை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவிலே பேசுகிறான். இந்த சூரா வரிசையினுடைய எண்ணிக்கையை பார்த்தால் 21வது சூறாவாக குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற சமயத்தில் இறங்கியதினால் இதற்கு மக்கி சூரா என்று சொல்லப்படும். 112 ஆயத்துகளை கொண்டது இந்த சூரத்துல் அன்பியா. அரபியில நபஉ என்பதற்கு செய்திக்கு சொல்வாங்க. நபஉ, நூன் பே ஹம்சா, நபஉ என்று சொன்னால் செய்தி என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த நபஉ செய்தி என்பதிலிருந்து நபி என்ற வார்த்தை வந்தது. ஏனென்றால் செய்தியை அறிவிக்கக்கூடிய அந்த பொறுப்பை செய்யக்கூடியவர்கள் தான் நபிமார்கள். எனவே நபு என்ற வார்த்தையிலிருந்து நபி என்ற வார்த்தை வந்தது. நபி என்ற வார்த்தையிலிருந்து அன்பியா என்ற பன்மை வந்தது என்று சொல்லப்படுகிறது. இறை செய்தி, அதை போன்று மறை செய்தியை மக்களுக்கு அறிவிப்பவர் தான் நபிமார்கள். இந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒன்றுக்கு நுபுவத் என்று சொல்வார்கள். நுபுவத் என்றால் அல்லாஹ் நபியாக அங்கீகாரம் செய்வதனுடைய அடையாளம் தான் நுபுவத்துவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 40 வயசுல நுபுவத்துவம் கிடைச்சிச்சு, நபி பட்டம் கிடைச்சிச்சு சொல்றோம்ல. நுபுவத்துவம் அதாவது நீங்க நபின்ற செய்தியை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்ற அந்த நுபுவத்து என்பதற்கு உயர்வு என்ற ஒரு அந்தஸ்து இருக்கிறது. 40 வயசு வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியா தான் இருந்தாங்க. ஆனா 40 வயசுல தான் நீங்க நபித்துவத்தை அந்த உயர்வை வெளிப்படுத்துங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அவங்க பிறக்கும் போதே நபி தான்.
அப்ப அந்த நபித்துவத்தை வெளிப்படுத்துவதற்கு தான் உயர்வு என்று அரபியிலே சொல்வார்கள். எனவே நபி என்பது, அந்த நுபுவத் என்பது அல்லாஹ் நபித்துவத்தை ஏகத்துவத்தை சொல்வதற்காக வெளிப்படுத்துகிற ஒரு உயர்வு என்பதையும் இந்த சூறாவில் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபி என்று சொன்னால் யாருன்னா, இறை தூதர், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு நபின்னு சொல்லுவாங்க. நபிக்கும் ரசூலுக்கும் வித்தியாசம் இருக்கு. நபி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, ரசூல் என்று ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப நபி அப்படின்னு சொன்னா என்னன்னா, அவங்க இறை தூதர், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான் நபி என்று சொல்வார். மனித புனிதர் என்று இன்னொரு அர்த்தம் இருக்குது. நபி என்று சொன்னால் அவங்க மனிதர்கள் தான், ஆனால் அதிலேயே புனிதமானவர்கள். நபியும் நானும் ஒண்ணு அப்படின்னு யாரும் பேசினா அவன் முட்டா பையன் சொல்லிடணும். ஏன்னா நபி என்று சொன்னாலே அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான் நபி, மனிதர்களே புனிதமானவர்கள் தான் நபி. இறை அவதாரம் அல்ல அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க, அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி அவங்க மலக்கும் அல்ல, மனிதர்கள் தான். ஆனால் மனிதரிலே புனிதமானவர்கள், புனிதரிலே அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் தான் நபிமார்கள். அப்ப அந்த நபிமார்களை பற்றி இந்த சூறாவில் அல்லாஹ் நிறைய பேசுகிறான். நபிமார்களுக்கு நிறைய பேர் உண்டு. பொதுவா நபிமார்கள், அந்த நபிமார்கள்ல நிறைய தரஜாக்கள் கேட்டகரிகளா இருக்கு. எல்லா நபிமார்களுக்குள்ள எல்லா நபிமார்கள் வந்துருவாங்க. அதுல ரசூல்மார்கள் அல்லாஹ் சில பேரை தேர்ந்தெடுக்கிறான். மனிதர்கள் தான் எல்லாம். அதுல முஃமின்கள் ஒரு கேட்டகரி வருது, காஃபிர்னு ஒரு கேட்டகரி வருது, யகூதின்னு ஒண்ணு இருக்கு, நசரான்னு இருக்கு, மஜூசி, நெருப்ப வணங்குறவங்களுக்கு மஜூசி, இப்படி ஒவ்வொரு கேட்டகரி இருக்குல்ல. அது மாதிரி எல்லா நபிமார்கள், அந்த நபிமார்கள்ல ஒரு அந்தஸ்து என்னன்னா ரசூல்மார்கள். ரசூல்மார்கள்னா என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா புதிய மறையையும் புதிய விதிமுறைகளையும் வழங்கப்பட்டவர்களுக்கு ரசூல்மார்கள் என்று சொல்வார். வேதம் கொடுத்திருப்பான் அல்லாஹ். நபிமார்கள் எல்லாருக்கும் அல்லாஹ் வேதம் கொடுக்கல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க, அவங்களுக்கு வேதம்லாம் இல்லை. ஆனா நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வேதம் குர்ஆனை தந்தான். மூசா நபிக்கு தௌராத் என்ற வேதத்தை தந்தான். ஈசா நபிக்கு இன்ஜில் என்ற வேதத்தை தந்தான். இப்படி சில பேருக்கு மட்டும் அல்லாஹ் புதிய மறையையும் வேதத்தையும் அதனுடைய விதிமுறைகளையும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அவங்க தான் ரசூல்மார்கள். அப்ப குர்ஆன்ல சில பேர்களை அல்லாஹ் ரசூல்மார்களா வச்சிருக்கிறான், பல பேரை அல்லாஹ் நபிமார்களாக வைத்திருக்கிறான். அப்ப இந்த நபி என்றும் கூறலாம், ரசூல் என்றும் அவங்கள சொல்லலாம். நபிமார்கள் எல்லாம் ரசூல்மார்களாக ஆக மாட்டார்கள், ஆனால் ரசூல்மார்கள் எல்லாம் நபிமார்களாக ஆகிடுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு விளக்கம் தான் இந்த அன்பியா, நபிமார்கள், ரசூல்மார்கள் என்பதனுடைய விளக்கத்தை பார்க்கிறோம். இந்த சூறாவுல 48வது ஆயத்திலிருந்து 92 ஆயத்து வரைக்கும் மொத்தம் 11 நபிமார்களை பத்தி அல்லாஹ் பேசுறான். அதனாலதான் இந்த சூறாவுக்கு அன்பியா, நபிமார்கள் என்று பன்மையாக சொல்லப்படுகிறது. யார் யாரை பத்தி பேசுறான்? மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். நபிமாருடைய பேரை கண்டா அலைஹிஸ்ஸலாம் சொல்லணும். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃபில் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். இப்படி ஒரு 17 நபிமார்கள், 11 அல்ல, 17 நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்கிறான். இவர்களை பற்றி அல்லாஹ் சொன்னது மட்டுமல்ல, உலகம் படைக்கப்பட்டதுடைய விதத்தை பத்தி அல்லாஹ் பேசுகிறான். இந்த உலகத்துல எப்படி மலைகளை படைத்திருக்கிறேன், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் எப்படி படைச்சிருக்கிறேன், படைத்து உங்களை எப்படி நான் வாழ வச்சிருக்கிறேன்னு நம்மளை சிந்திக்க அல்லாஹ் சொல்றான். இப்ப 17 நபிமார்களுடைய வரலாறுல 2 நபியினுடைய ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்றேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவங்களுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதல் முதலாக உருக்கு சட்டையை, போருக்கு போடக்கூடிய உருக்கு சட்டையை தயாரித்தவங்க. அவங்க கையினாலேயே சில வேலைகள் எல்லாம் செஞ்சு சம்பாதிச்சாங்க. நபிதான், ஆனாலும் கையில வேலை செஞ்சு சில உழைப்பை அவர்கள் முதல் முதலாக உருவாக்கி சில தொழில் செஞ்சு சம்பாதிச்சவங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய மகன் யாருன்னு சொன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உலகத்தையே ஆட்சி செஞ்ச ஒரு அரசர். உலகம் ஃபுல்லா ஆட்சி செஞ்ச சில மனிதர்கள் இருக்கிறாங்க. அதுல முக்கியமானவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க. அவங்க அத்தா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட ஒரு பஞ்சாயத்து வருது. என்ன பஞ்சாயத்துன்னு சொன்னா, ஒருத்தர் ஆட்டு மந்தை வச்சிருக்கிறாரு. அந்த ஆட்டு மந்தை வச்சிருக்கிறவரு திராட்சை தோட்டத்துல ஆடு போய் மேய்ஞ்சு தோட்டத்தை நாசமாக்கிடுச்சு. தோட்டத்துக்காரர் என்ன செய்வாரு? உடனே பஞ்சாயத்தை கூட்டிட்டாரு. அந்த ஆடுகள் எல்லாம் புடிச்சிட்டு, ஆட்டு மந்தையெல்லாம் புடிச்சிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு அவங்ககிட்ட வந்துட்டாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னப்பா ஆச்சு? இவர் ஆடை என் தோட்டத்துல விட்டாரு, என் தோட்டமே நாசமா. திராட்சை பழ தோட்டம் எப்படி இருக்கும்? ஆடு உள்ள போச்சுன்னா தோட்டமே நாசமா போச்சு. அப்படியா? அப்ப அந்த ஆட்டெல்லாம் நீ எடுத்துக்கப்பா, அதுதான்ப்பா உனக்கு பரிகாரம், தீர்ப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அங்க சின்ன வயசா இருக்கக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தந்தையை இந்த தீர்ப்பு எப்படி நியாயமாக ஆகும்? இந்த தீர்ப்பு எப்படி நியாயமாகும்? பாதிக்கப்பட்டவர் ஓகே, அவருடைய தோட்டம் நாசமா போச்சு, அதுக்காக வேண்டி இவர்கிட்ட இருக்கிற ஆடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டா எப்படி? அப்ப என்ன இதுக்கு தீர்ப்பு சொல்லலாம்? நீங்களே ஒரு யோசனை சொல்லுங்கன்னு மகன்கிட்ட கேட்கிறாங்க. அதுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தோட்டத்துக்காரர் இருக்கிறார்ல, அவரு ஆட்டுக்குட்டி அந்த ஆட்டு மந்தையெல்லாம் வச்சிருக்கட்டும். இந்த ஆட்டு மந்தக்காரர் இருக்கிறார்ல, அவர்கிட்ட தோட்டத்தை கொடுத்துருங்க. கொஞ்ச நாளைக்கு இவர் ஆட்டுல இருந்து பாலை கறந்துக்கிறலாம், ஆட்டினுடைய மத்த மத்த இதெல்லாம் அனுபவிச்சுக்கிறலாம். இவர் தோட்டத்தை, ஆட்டுக்காரர் தோட்டத்தை வாங்கி தோட்டத்தை எப்படி பயிர் செஞ்சு அந்த திராட்சை ஆடு மேய்கிறதுக்கு முன்னால எவ்வளவு இதா இருந்துச்சோ அந்த பருவத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துடணும். கொடுத்தா அவர் ஆட்டை திருப்பி கொடுத்துடணும் இப்படின்னு ஒரு அழகான அறிவான தீர்ப்பு சொன்ன உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாமே ஆச்சரியப்பட்டாங்களாம். மகனே, இவ்வளவு அழகான ஒரு தீர்ப்பு சொல்றீங்களே, இது பரிகாரமா ஆயிரும், அவருக்கும் எந்த ஒரு சேதாரமும் இல்லை, இவருக்கும் எந்த சேதாரமும் இல்லை, அவருக்கு ஆடை வச்சு சில பயன் இருக்கும், இவர் தோட்டத்தை சரி பண்ணி கொடுத்து திரும்ப ஆட்டை வாங்கிடலாம் அப்படின்ற நியாயமான தீர்ப்பை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க என்ற ஒரு வரலாற்றையும் அல்லாஹ் இந்த சூரத்துல் அன்பியாவுல சொல்கிறான். இப்படி தீர்ப்பு சொல்கிற போது நியாயமாக யாருக்கும் சாதகம் பாதகம் இல்லாமல் யாருக்கும் அநீதம் இல்லாமல் சொல்ல வேண்டும் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் இந்த சூரத்துல் அன்பியாவுல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமாகவும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமாகவும் நமக்கு சொல்லித் தருகிறான். பொதுவாகவே நீதிபதிகள் வந்து மூன்று வகையில இருப்பாங்களாம். நீதி சொல்லக்கூடிய எல்லாருமே ஒரு வகையில நீதிபதி தான். ஒரு வீட்டுல கணவர் இருக்கிறாருன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வர்றப்ப அவர் நீதிபதி ஆயிடுறாரு. ஒரு ஊர்ல மஹல்லாவில இமாமா இருக்கிறவங்க அல்லது தலைவரா இருக்கிறவங்க அங்க உள்ள பிரச்சனைக்கு நீதிபதி. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அல்லாஹ் ஒரு பொறுப்பு தந்திருக்கிறான். அந்த நீதி சொல்லக்கூடிய நியாயம் சொல்லக்கூடிய நிலை எல்லாருக்குமே வரும். அது யாருக்கும் அது ஜட்ஜுக்கு தான் கோர்ட்ல இருக்கிறவருக்கு தான் நீதிபதினு கிடையாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு நேரத்துல நம்ம வந்து நீதிபதி ஆயிருப்போம். அப்ப அந்த நீதிபதிகளை பத்தி இயாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, மூணு வகையில இருப்பாங்களாம். ஒண்ணு என்னன்னு சொன்னா, தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்து, ஒரு தீர்ப்பு சொல்றதுன்னா ஆய்வு செய்யணும். என்ன ஆய்வு செய்யணும்? எதிர்த்தரப்புல என்ன சொல்றாரோ அதையும் கேட்கணும், இந்த தரப்புல என்ன சொல்றாரோ அதையும் கேட்கணும். ரெண்டும் கேட்டுட்டு ஆய்வு செஞ்சுதான் தீர்ப்பு சொல்லணும். ஒருத்தர் தீர்ப்பு சொல்வதற்காக ஆய்வு செஞ்சு தவறான தீர்ப்பு அளித்தால் அவர் நரகத்துக்கு போயிடுவார். அப்ப தீர்ப்பு சொல்றப்ப ரொம்ப நிறைய பேர் பஞ்சாயத்து பண்றாங்க. கட்ட பஞ்சாயத்து தான் இன்னைக்கு. யார் காசு கொடுக்குறாங்களோ அல்லது யாரு நமக்கு நம்ம கட்சியில இருக்கிறானோ நமக்கு சாதகமா இருக்கிறானோ அவனை தீர்ப்பு சொல்றோம். ஆனா இங்க சொல்லப்படுகிறது தீர்ப்பு சொல்வதற்காக ஒருத்தர் ஆய்வு செய்யறாரு. அப்படி ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வு தவறான தீர்ப்பாக அளித்தால் அவர் நரகத்துக்கு போயிடுவாருன்னு சொல்லப்படுகிறது. ரெண்டாவது ஒரு நீதிபதி இருக்கிறார். இவர் யாருன்னா மன விருப்பத்தின்படி தீர்ப்பு செய்பவர், அவரும் நரகத்துக்கு போயிடுவார். ஏன்னா மனசுல சில பேர் அந்த பொருளை கொடுத்துட்டா மனசு மாறிடும்.
வேற ஏதாவது ஒண்ணு கொடுத்து மனசை வந்து அப்படியே மாத்தி அது மாதிரி தீர்ப்பு செஞ்சுட்டா அவர் நரகத்துக்கு போயிடுவார். மூணாவது ஒரு தீர்ப்பு செய்தவர் இருக்கிறார். தீர்ப்பளிக்கக்கூடியவர் ஆய்வு செஞ்சு சரியான தீர்ப்பு வழங்குவார், இவர் மட்டுமே சொர்க்கத்துக்கு போவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால், நம்ம தீர்ப்பு வழங்குகிற போது நியாயமாக நேர்மையாக அல்லாஹ் சொல்லுவான், இஅதிலு, நீதமாக இருங்கள், ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கும்னு அல்லாஹ் சொல்றான். நீதமா இருங்க, நீதமா இருந்தா அதுதான் அந்த குணம் தான் அந்த தன்மை தான் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கும் என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். எனவே எல்லா நிலைகளிலும் நாம் நீதமாக அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்க வேண்டும் என்பதை சூரத்துல் அன்பியாவின் மூலமாக நாம் இன்று பெறுகிற படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நபிமாருடைய வரலாற்றை தெரிந்து புரிந்து அவர்களை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையில எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தராவீஹ் முடிஞ்சு மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய மக்கா மஸ்ஜித் பள்ளிவாசல்ல விடிய விடிய பயான் நிகழ்ச்சி, திருக்குர்ஆன் மாநாடு என்று ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக நடத்தப்படுகிற நிகழ்ச்சி சகர் உணவெல்லாம் ஏற்பாடு செய்யப்படும். எனவே மறுநாள் திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ஸ்கூல் காலேஜ் ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் லீவாக இருக்கும், அவங்கெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் இறங்கிய அந்த இரவுல இந்த மாசத்துல குர்ஆனுடைய செய்திகளை நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால அந்த முயற்சியில ஜமாத்துல் உலமா ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சியில மஹல்லாவாசிகள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன் இறங்கிய மாதத்தில் குர்ஆனை பற்றிய செய்திகளை நிறைய தெரிந்து நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. ربنا تقبل منا صلاتنا وصيامنا ودعاءنا وركوعنا وسجودنا وقيامنا وتلاوة القرآن إنك أنت السميع العليم. وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.